இயக்குநர்கள்னா எனக்கு வந்து திருமுருகன் சார், குமரன் சார் ரெண்டு பேருமே சீரியலை பொறுத்த வரைக்கும்.
ஓகே. ம்.
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இவங்க தொட்ட சீரியல் எல்லாமே ஹிட்டு, ரெண்டு பேருக்குமே ரெக்கார்ட்.
ஓகே.
திருமுருகன் சாருக்கு அவர் கொடுத்த டிஆர்பி ரேட்டிங் இப்போ வரைக்கும் இந்தியாவில் வேற எந்த சீரியலும் தொடாதது ஒன்று.
ஓகே.
குமரன் சார் இன்னும் அவர் எந்தெந்த சீரியல் தொட்டா எல்லாமே நம்பர் ஒன் வந்துட்டு இருக்கு. நீங்கள் கற்றுக்கிறது இங்கே நம்ம டெலிவிஷனில் கற்றுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் சினிமாவுக்கு யூஸ் ஆகும் நிறைய சமயங்களில்.
ஆமாம்.
ஆனால் அது பெஸ்ட்டு, இது கம்மி அப்படிங்கிறது மாதிரி கிடையாது.
ஓகே.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டார்கெட் இருக்குல்ல. சின்ன திரை டு சினிமா நிறைய பேர் ட்ராவல் பண்ணிருக்காங்க. அதாவது R J Balaji one of the ஒரு almost most successful person.
Okay.
ஏன்னா ஆர்ஜேவாக இருந்தார், டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார், ஐபிஎல் பயங்கரமாக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா காமெடி ஆக்டர் ஆனார், டக்குன்னு டேரக்டர் ஆகிட்டார், அதுவும் சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர் ஆகிட்டார். இப்போ சூர்யா சார் வச்சு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஜேர்னி பார்க்கும்போது கண்டிப்பாக இன்ஸ்பைரிங் தான். அஜித் சார் கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜ் வந்துட்டார். சினிமா ப்ளஸ் அப்டேட் ரேஸ் போகிறாரு, டூர் போகிறாரு, பைக் டூர் போகிறாரு. அப்போது இன்னொரு விஷயம் தேவைப்படுது உங்களுக்கு. ஏன்னா சினிமா ஒரு கட்டத்தில் ஒரு அலுப்பு தட்டும், போர் அடிக்கும், ஒரு ஆல்டர்னேட் தேவைப்படும். ஸோ விஜய் சாருக்கு வந்து அவர் அரசியல் போகணும்னு நினைக்கிறாரு. ஓகே, குட் தானே.
Rani Online நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நபர் நம்ம இன்றைக்கி சந்திக்க போகிறோம். அவர் யாருன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சின்ன ஒரு டெலிவிஷன் சேனலில் விஜேவாக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து அதுக்கப்புறமா வந்து இஎம்ஐ சீரியல், கல்யாண வீடு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சீரியல்களை நடித்து இன்னும் வந்து நிறைய படத்தில் வந்து ஒரு துணை பா பாத்திரமாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு இயக்குனராக ஆகி ஒரு படமும் படத்தையும் எடுத்து இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பர்சனில் அவரும் ஒரு ஆள். அவர் வந்து இன்னும் ஒரு அப்கமிங் பிக்சரில் நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறவர் தான் நடிகர் பாப் சுரேஷ். அவர் நம்ம இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம் sir.
Thank you, thanks for calling me. Rani YouTube நேயர்களுக்கு வணக்கம். ஃபஸ்ட் டைம் உங்களை பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் முருகன் சாருக்கும் ரொம்ப நாள் பழக்கம், ரொம்ப வருஷம் நட்பு. நிறையா தடவை பேசணும், நடக்கலை. இன்றைக்கி நிறைய விஷயம் பேச போகணும்னு நினைக்கிறேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் கேட்க போகிறாருன்னு தெரில, கேளுங்க சார்.
சரி, ஒரு விஜேவாக இருந்து நீங்கள் எப்படி வந்து உங்களை வந்து உருமாற்றிக்கிட்டீங்க உருமாற்றிக்கிட்டீங்கன்னாக்கா எப்படி நீங்கள் வந்து சீரியலுக்கு டக்குன்னு போனீங்க? இஎம்ஐ, கல்யாண வீடெல்லாம் எப்படி பண்ணீங்க?
இல்லை சார், ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து எப்பவுமே ஃபஸ்ட்டு ஆர்டிஸ்ட் ஆனங்கிற ஆர்வம் தானே இருக்கும். நமக்கு அது ரூட்டு தெரியாது. அப்போ கிடைச்சதெல்லாம் பண்ண ஆரம்பிப்போம். அப்படியே ஆர்ஜே அங்கே பண்ணும்போது விஜே வாய்ப்பு வந்துச்சு. ஸோ அப்படி வந்தது தான். ஸோ எண்ட் ரிசல்ட் வந்து நமக்கு நடிகரானோம். பட் அந்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு என்னன்னு தெரியாது இல்லை, எங்கே யார்கிட்ட போய் கேட்குன்னு தெரியாது.
ஓகே. ஓகே.
பட் தெரிஞ்ச டேலண்ட்டை வச்சு ஆர்ஜே விஜே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சினிமாவுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆச்சு.
ஓகே. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துலையும் சரி, சினி ஃபீல்டு சூஸ் பண்ணுறதே வந்து வீட்டில் வேண்டாம் வேண்டாம், ஏன்னா வேலைக்கு போ அப்படின்னுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி வீட்டில் உங்களுக்கு என்ன எதிர்ப்பு எதிர்ப்பு வந்திருக்கா?
இல்லைங்க, ஆக்சுவலி எனக்கு வந்து லவ் மேரேஜ். நான் லவ் பண்ணும்போது விஜேவாக தான் இருந்தேன். ஸோ அவங்களுக்கு முதலே தெரியும், ஐ மீன் நான் விஜே தான் சொல்லிட்டு கல்யாணம் பண்ணும்போது எனக்கு இதுதான் ஃப்யூச்சர், அடுத்து நான் ஸ்டார் தான் ஆக போகிறேன். ஐ மீன் ஸ்டார் மீன்ஸ் சினிமாக்குள்ளே தான் போக போகிறேன், எய்ம் அதான், நடிக்கிறது தான். ஸோ அவங்க ஓகேன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்ணோம். ஸோ அது we have good understanding.
Okay
அதனால் அவங்க சப்போர்ட் ஃபஸ்ட்டு இருந்துச்சு எனக்கு. அதனால் எனக்கு அந்த பிரச்சனை வரல.
ஓகே. இப்போ நீங்கள் நிறைய கேமரா பார்த்துருப்பீங்க, நம்ம டிவி சேனல் கேமரா பார்த்துருப்பீங்க, அப்புறம் வந்து சீரியல் எடுக்கிற கேமரா பார்த்துருப்பீங்க, சினிமாலையும் கேமரா பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த மூணு முக்கோண கேமராக்களுக்கு என்ன வித்தியாசத்தை கண்டுபிடிக்க சொல்கிறீங்க? ஒரு ஒரு விஜேவா, ஒரு ஆக்டரா, ஒரு இயக்குனரா என்ன சொல்கிறீங்க?
இல்லை, ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு இது இருக்குல்ல. சினிமா வந்து அல்டிமேட், அதுக்கு வந்து டைம் ஆகும். அந்த கேமரா செட்டப், லைட்டிங் எல்லாமே ஜாஸ்தி.
Okay
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியல் கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணிடுவாங்க.
okay okay
television நம்ம கேட்கவே வேணாம், ஒன்றுமே இல்லாட்டி கூட நம்ம ஷூட் பண்ணுவோம்.
ஓகே
ஆனால் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சினிமாவில் ஒர்க் அவுட் ஆகும்.
ம்
பெரிய பட்ஜெட் போகும்போது பெருசாக பண்ணுவாங்க. செட்டப் கம்மி, ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா கால் ஷீட் கம்மியாக இருக்கும், சீக்கிரமே முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ டெலிவிஷன் ஸ்டைல் தான் அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே.
என்ன அவங்க பெரிய கேமரா வச்சுருப்பாங்க.
ஓகே.
பட் ஆனால் நீங்கள் கற்றுக்கிறது இங்கே நம்ம டெலிவிஷனில் கற்றுக்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் சினிமாவுக்கு யூஸ் ஆகும் நிறையா சமயங்களில்.
ஆமாம்.
ஹேண்ட்லிங் the crowd, அந்த டென்ஷன்லாம் உங்களுக்கு இங்கே கற்றுக்கிறது அங்கே யூஸ் ஆகும் கண்டிப்பாக.
ஓகே.
மூணு மீடியம் வேறு தானே, கேட்டது பக்கா.
கண்டிப்பாக.
ஆனால் அது பெஸ்ட்டு இது கம்மி அப்படிங்கிற மாதிரி கிடையாது.
ஓகே
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டார்கெட் இருக்குல்ல, அதனால மூணுமே ஒவ்வொரு வகையில் தி பெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே. ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் நான் எது கேட்டேனாக்கா, நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிவி சேனல் கேமராலாம் அது வந்து ஒரு டைப் எப்படி இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியாது, தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ஆமாம்.
அதனால தான் ஜஸ்ட் உங்களை மாதிரி வந்து ஒரு விஜய் கிட்டயோ ஒரு ஒரு ஆக்டர்கிட்டயோ ஒரு டேரக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் வேறு உங்களுக்கு.
இல்லை, மூணுமே அந்தந்த வகையில் தி பெஸ்ட்டு தான்.
சரி சரி.
இது எல்லாமே தெரிஞ்சவங்கனால எந்த வகையான இதுவும் ஷூட்டு ஹேண்டில் பண்ண முடியும்.
ஓகே. உங்களுக்கு அதாவது ஒரு நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னாக்கா சீரியலில் சீரியல் ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸில் யாருன்னு சொல்லுவீங்க?
நாங்கள் நிறைய பேர் ஒன்றா ட்ராவல் பண்ணிருக்கோம். சி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படின்னா நாளை இயக்குனர்லேருந்து நாளை இயக்குனருக்கு முன்னால் நண்பர்கள் வட்டம் இருக்குது.
இந்த படத்தை எடுத்து பண்ண, அந்த எடுத்து பண்ணாத, அது மாதிரி சில பேர் கைட் பண்ணுவாங்களா, பர்சனலாக கைட் பண்ணுவாங்கல்ல, இதெல்லாம் நடிக்காத அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல.
ஓகே, இல்லை நம்ம இன்னும் அந்த லெவலுக்கு வரலன்னு நினைக்கிறேன்.
சரி. ஓகே.
இந்த படம் பண்ணாதான்னு சொல்கிற லெவலுக்கு இன்னும் வரல. இல்லை ஏன் மீன்ஸ் அது அது ஒரு ஸ்டேஜ் இல்லை.
நல்ல விஷயம். ஓகே
இப்போ ஏன் என்னோட செட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாருக்கும் ஒரு குட்டி குட்டி பிரேக் கிடச்சிட்டு இருக்கு. எல்லாம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்துட்டாங்க, படம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
அந்த நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். மீன்ஸ் இப்போ என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் டைரக்டர் பாலா ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து இப்போ தான் பிளாக் படம் எடுத்தார். நாங்கள் வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து ட்ராவல் பண்ணுறோம், Almost ten years.
சரி. Okay
அவர் ஒரு கதை கிரியேட் பண்ணும்போது என்கிட்ட கேட்பார், இப்படி பண்ணலாம், டிஸ்கஸ் பண்ணுவோம். சும்மா வெளியில் போயிட்டு காஃபி சாப்பிட்டு நடந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
okay
அப்புறம் நாசர்னு ஒரு டேரக்டர் இருக்கார், அவர் நானும் சேர்ந்து படம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே
இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்லி டாக் போகும். இந்த படம் இந்த ப்ராஜெக்ட் பற்றி பே மேக்ஸிமம் பேசுகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சினிமாவை பற்றி தான் இருக்கும்.
okay
ஸோ அப்படி ஒரு நட்பு ஓட்டம் இருக்குது.
ஓகே.
நல்ல விஷயம் சார். சார் அப்புறம் உங்களை மாதிரியே உங்களை பார்க்கும்போது எனக்கு வந்து பாலாஜி சார், ஆர்ஜே பாலாஜி இருக்கார்ல, அவரோட, ஏன்னா அவரும் ஞாபகத்துக்கு வந்துட்டு போகிறாரு.
ஓகே.
ஸோ அவரோட கு- கு- ஒரு குறுகிய காலத்தில் வந்து அவர் படமும் ஒரு அளவுக்கு படத்தில் ரீச் ஆகியும் வந்து வந்துட்டாரு. அந்த அவரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதாவது ஒரு சக கலைஞராக நீங்கள் அவரை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஐ மீன் இப்போ ரீசெண்ட் டைமில் ரீசெண்ட் டைம் லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸாகவே, எயிட் டு டென் இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா ஆர்ஜேலேருந்து சினிமா, விஜேலேருந்து சினிமா, சின்ன திரை டு சினிமா நிறைய பேர் ட்ராவல் பண்ணிருக்காங்க. அதாவது R J Balaji one of the ஒரு almost most successful person.
Okay.
ஏன்னா ஆர்ஜேவாக இருந்தார், டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார், ஐபிஎல் பயங்கரமாக ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா காமெடி ஆக்டர் ஆனார், டக்குன்னு டேரக்டர் ஆகிட்டார், அதுவும் சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர் ஆகிட்டார். இப்போ சூர்யா சார் வச்சு படம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஜேர்னி பார்க்கும்போது கண்டிப்பாக இன்ஸ்பைரிங் தான். சி இது இங்கே முடியாதுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இத்தனைக்கும் ஆர்ஜே பாலாஜி வந்து ஸ்டார்டிங்கில் சினிமாவை அவர் கலாய்ச்ச மாதிரி யாருமே கலாய்க்கல. ஒரு ஆர்ஜேவாக இருக்கும்போது பயங்கரமாக மரண கலாய் கலாய்ச்சிருக்காரு. ஸோ அது அப்போது சினிமா எப்படி பார்க்குதுன்னா அது வேற இது வேற. நீங்கள் அந்த இது ஏன்னா இது விமர்சனமும் பண்ணியிருக்காங்க அவரை, அவரை வேணும்னே விமர்சனம் பண்ணாங்க, நீங்கள் அப்பா கலாய்ச்சிங்களே இப்போ அப்படிங்கிற மாதிரி ஸ்டேஜில் கேட்டிருக்காங்க.
ஓகே.
பட் அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை. அது வேற ஜெனர் ஆஃப் ஜாப். சினிமாக்குள்ளே வந்துட்டா ஒரு கிரியேட்டர் ஆகிட்டார்.
ஓகே சார், இப்போ உங்களுக்கு நீங்கள் சீரியலில் இப்போ உங்களுக்கு மிகவும் பிடிச்ச சீரியல்னால் வந்து நீங்கள் எந்த சீரியல்? இஎம்ஐயா, கல்யாண வீடா, நிறைய சீரியல் பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ஓகே,
அதில் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல இந்த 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 சீரியல்லாம் எனக்கு வந்து ரொம்ப டச்சிங்காக இருக்கும் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஎம்ஐ. அது ரொம்ப ஒரு வெர்சடைல் கேரக்டர், ரொம்ப ஒரு அழுத்தமான ஒரு கேரக்டர்.
ம்.
எடுத்தோடனே ஐடியில் ஜாப் போயிட்டு சூசைட் அட்டன் பண்ணுற கேரக்டர். எடுத்தோடனே ஃபஸ்ட்டு ஷாட்டே அதுதான், ஃபஸ்ட்டு சீனே அதுதான்.
ஓகே.
ஸோ ரொம்ப டெப்த்தான ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர். பட் ரீச் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதி.
ஓகே. Tamil Saraswathi.
அது எனக்கு பெரிய ரீச் கொடுத்தது.
ஓகே.
டைரக்டர் கூப்பிடும்போது அது எப்படி சொன்னான்னா, எமராதா மாதிரியான ஒரு கேரக்டர், காமெடி பண்ணுவேன், அதே சமயத்தில் நீ வில்லனாகவும் இருப்ப அப்படின்னாரு. ஸோ அது ஓ அது நிறைய விஷயம் அவர் சொல்லியும் கொடுத்தாரு, நிறையா மோல்ட் பண்ணார். ஸோ ரீச் வைஸ் பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதி நிறையா என்ஜாய் பண்ணேன். ஆன் ஸ்பாட்டில், செட்டில், அங்கே ஆன் ஸ்பாட்டில் நிறையா காமெடி வெர்ஷன் வந்து அவர் இம்ப்ரூவைஸ் பண்ணிட்டு இருப்பார்.
ஓகே. ஓகே.
அதனால் ஜாலியாக இருந்துச்சு.
Super sir, நல்ல விஷயம் சார்.
பிடிச்ச கேரக்டர் தான்.
அப்புறம் இந்த இரவின் கண்கள் படம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு எப்படி சார், ஏன்னா யார் மோட்டிவேட் பண்ணாங்க? நீங்களே தான் அதை இது இது பண்ணியிருக்கீங்க, டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, இயக்கிருக்கீங்க இயக்கிருக்கீங்க.
ஆமாம்,
ஆஹ் அதாவது வந்து ஒரு விஜயன்னு சொல்லலாம், நீங்கள் வந்து சீரியல் ஆக்டர்னு சொல்லலாம், ஒரு டே- டே- நான் உங்களுக்கு வந்து பெரும், நான் ஃப்ரெண்டுன்றதுக்காக நான் உங்களுக்கு பெருமைப்படுத்தலை சொல்கிறேன்.
thank you.
இப்போ அது மாதிரி அடுத்த படம் இந்த மாதிரி ஒரு ஹாரர் படம் பிக்சருக்கு வந்து உங்களுக்கு இயக்கக்கூடிய வாய்ப்பு வந்தால் நீங்கள் செய்வீங்களா?
கண்டிப்பாக செய்வேன். ஆ நான் இது முடிச்சு நிறைய இடங்கள் ட்ரை பண்ணிட்டு தான் இருந்தேன்.
கண்டிப்பாக செய்வீங்க. ஓகே.
அந்த முயற்சியும் போயிட்டுருக்கு. ஆக்சுவலி இந்த ஐடியா எப்படி வந்துச்சுன்னா, நாங்கள் இந்த நாளை இயக்குனர் முடிச்சதுலேருந்து எனக்கு எப்பவுமே ஐடியா இருக்கும். ஏன்னா நான் நம்மளால் ஒரு ஹா ஒரு half an hour footage short film பண்ண முடியுது நம்ம பட்ஜெட்டில் அப்படின்னா, அப்போ ஏன் ஒரு டூ ஹவர்ஸ் ஃபிலிம் பண்ண முடியாது, இதே செட்டப்பில் பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா தான்.
Okay. ஓகே. ஓகே.
அப்போது நான் வந்து ஒரு யூடியூப்காக ஒரு சீரீஸ் பண்ணேன்.
நானே டைரக்ட் பண்ணி லெட்ஸ் பிரேக்கப்னு ஒரு சீரீஸ் பண்ணேன். அது வந்து யூடியூப்பில் ரிலீஸ் ஆச்சு. அது என்ன பண்ணேன்னா, ஒரு மூவி வெர்ஷனாக ஒரு one and half hours cut பண்ணிவிட்டு அதை ஒரு யூடியூப் சேனலுக்கு விற்றுட்டேன் துபாயில்.
ஓகே.
அவங்க மூவியாகவே யூடியூப்பில் ரிலீஸ் பண்ணாங்க. ஏன்னா அது அந்த சேனல் வந்து வேர்ல்டு வைடு வந்து தமிழ் படங்களை பழைய படங்களை வாங்கி ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, புது படங்களையும் வாங்கி. அப்போ அதை பார்த்துட்டு என் நண்பர் கால், நான் பாலான்னு சொன்னேன்ல, பிளாக் படம் பண்ணல, என்ன ஜி படமாகவே வந்துருச்சு அப்படின்றது.
Okay.
ஆமாங்க, அப்படி ட்ரை பண்ணால் சும்மா டீ கடையில் சாப்பிட்டு பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா அவர் பாலச்சந்தர் அவர் வந்து நிறையா சயின்ஸ் ஃபிக்ஷன், அவர் நாளை இயக்குனர்லேயே ஒரு கவனிக்கத்தக்க ஒரு நபராக இருந்தார். ஏன்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் நிறைய எடுத்திருக்காரு.
ஓகே.
அப்போ ஒன்று பண்ணலாம் ஜி சொல்லுங்கன்னும் போது அவர் தான் இந்த ஒன்லைன் சொன்னார். அப்போது நான், பாலா, ஜெனித்னு ஒருத்தர், நாங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸாக கதை கதை பேசிகிட்டே இருப்போம்.
ஓகே. ஓகே. இரவின் கண்கள்.
சரி, ஆமாம், சரிங்க நம்ம ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு ஸ்டார்ட் பண்ணலாமே இப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது தான்.
ஓகே. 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 இரவின் கண்கள்.
ஆமாம்.
ஆ.
ஸோ அப்போ என்ன பண்ணாருன்னா, நான் நடிக்கிறேன், அவர் டைரக்ட் பண்ண போகிறாரு, மூணு பேர் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
ஓகே. ஆக்சுவலாக வந்து அது வந்து ஒரு ஏஐ சம்மந்தப்பட்டது ஒரு இல்லை அப்போது இப்போ இப்போ தான் வந்திருக்கு ஏஐ வந்து இப்போ பரபரப்பாக பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ஆ கரெக்ட். ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் அப்போ வந்து உங்களுக்கு அந்த தாட் எப்படி கிடச்சிது உங்களுக்கு? அந்த ஒரு பையன் வந்து நீங்கள் வந்து டைட்டில் பார்க்கில் ஒரு ஏதோ ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுற ஐடியில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆள் வீட்டில் இந்த அலெக்ஸா வந்து பண்ணிட்டு கொ- கொலை கேஸில் இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணுறீங்க.
ஒரு ஐடியில் ஒர்க் பண்ணுற ஆள், வீட்டில் இருக்க அலெக்ஸா வந்து இதாயிரும்.
அது இல்லை, அது நான் எது எது கேட்க வரேன்?
ஆமாம் ஆமாம், ஹெல்ப் பண்ணும். இல்லை, தாட் வந்து எப்படின்னா, நான் வந்து ஆஸ் ஒரு இபியாக அவர்கிட்ட என்ன கேட்டேன்னா, ஜி எனக்கு வந்து ஒரு த்ரில்லர் வேணும், நைட்லேயும் நடக்கிற மாதிரி கதை, கம்மி Character, ஒரு மர்டர் அஃபேர் இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் சொன்னேன்.
Okay. Okay.
இதை நாங்கள் பேசிகிட்டே இருந்தோம். அதான் he is very good in science fiction ideas.
Okay.
அவர் நிறையா இது பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ அவர் இந்த ஐடியா சொன்னார், வீட்டில் இருக்கிற அலெக்ஸா, இவன் பேர் கூட அவர் தான் அந்த அந்த கேஜெட்டுக்கு பேர் வச்சார், மீன்ஸ் ஐரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு.
Okay. Alexa. ஓஹோ! ஓகே. ஐரிஷ்.
ஆமாம்.
ஆ.
ஸோ இப்படி போகலாமா நல்லா இருக்குமான்னு கிடையாது, சூப்பராக இருக்கு, செமையாக இருக்குங்கன்னா அது எல்லா பக்கமும் ரீச் ஆச்சு.
ஓகே. ஓகே.
அந் அந்த படம் ரீச் ஆனது காரணம், மீன்ஸ் ரீச்னா நான் பெருசாக ஹிட்டுன்னு சொல்ல வரல, கவனிக்கத்தக்க வகையில் எங்களுக்கு சேல் ஆனதுக்கு முக்கியமான காரணம்
ஓகே. நல்லா இல்லை நல்லா இருந்தது. உண்மையிலேயே நல்லா இருந்தது. ஆனால் வந்து ஏனோ அது என்ன காரணங்கள்னு தெரியல, அது வந்து படம் வந்து இன்னும் கம்ப்ளீட்டட் ரீச் அவுட் ஆகலன்னு தான் நினைக்கிறேன்.
அதுக்கு பட்ஜெட் தான். நம்ம நம்ம வந்து நம்ம கை கடிக்காமல் நம்மகிட்ட இருந்து ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. ஏன்னா அது முக்கால்வாசி நாங்கள் முடிச்சு வச்சுருந்தோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பட்ஜெட் இல்லை எங்ககிட்ட.
ஓஹோ!
அப்போது ஒரு சில நண்பர்கள் உள்ளே வந்தாங்க. ஐ மீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் உள்ளே வந்தார்.
ஓகே.
அவர் மூலிமா செந்தில் சார்னு ஒருத்தர் உள்ளே வந்தார்.
ம். சரி.
இவங்க வந்து ஒரு இன்னொரு முக்கியமான நபர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க, கதிர் அப்படின்னு ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க.
ஓகே.
அப்போ அவங்க மூலியமா அது வேற ஒருத்தர்கிட்ட போகுது, அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
நாங்கள் மறுபடியும் அந்த ஃபண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் படத்தை முடிச்சு கொடுத்தோம். So it's all experience.
okay. கண்டிப்பாக. சினிமாவோ சீரியலோ டிவி எல்லாமே குழு முயற்சி தானே சார்? கண்டிப்பாக.
கண்டிப்பாக டீம் இல்லாமல் எதுவுமே கிடையாது.
டீம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல சார். இப்போ அந்த வகையில் உங்களுக்கு வந்து ரொம்ப என் கூட ஒர்க் பண்ண சபார்டினேட்ஸ்லேயே இவங்க ரொம்ப நல்லா பிடிக்கும், இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
அப்படி பார்த்தீங்கன்னா ராஜ் மியூசிக்ஸ் மறக்கவே முடியாது. இந்த காலேஜ் டேஸ் மாதிரி அந்த த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து மீடியா கற்றுக்கிட்டது அங்கே தான்.
ஓகே.
ஃப்ரம் the scratch, ஒன்றுமே தெரியாமல் உள்ளே வந்து ஜஸ்ட் ஆர்வம் இருக்கும், உள்ளே வந்துட்டோம்.
S.
அப்போ நாங்கள் எல்லாமே லான்ச் ஆகும்போது இருந்திருக்கோம்ல நாங்கள். இப்போது கார்த்தி அவர் வந்து சன்னில் நிறைய ஃபேமஸாக நடிச்சிட்டு இருக்காரு. நிறைய பேர் ஐ மீன் சரண்யான்னு ஒருத்தவங்க அவங்க விஜய்ல வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் அந்த டேஸ் வந்து ரொம்ப சூப்பர் காலேஜ் டேஸ் மாதிரி தான் இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ அதை மறக்க முடியாது. அதுதான் ரூட் மாதிரி நாங்கள் எல்லாமே அங்கே தான் கற்றுக்கிட்டோம். அந்த டேஸ் இப்போ இப்போ ரொம்ப டென்ஷனாக இருக்குது லைஃபு, ப்ரெஷர்டாக இருக்குது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது. அப்போ அந்த தாட்ஸ்லாம் எதுவுமே இல்லை, ஜாலியாக போவோம், ஜாலியாக இது பண்ணிகிட்டு இருப்போம்.
ஓகே.
அதனால அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். இண்டஸ்ட்ரியில் எக்கச்சக்கமான பேர், நான் நிறைய பேர் பேர் சொல்லாமல் இருக்கலாம், நான் சொன்னால் டைம் ஆகும். இப்போ இவங்களோட ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன், அந்த மாதிரி இருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் நமக்காக யோசிச்சு சொல்கிறவங்க, நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டா இது ஏன் அந்த இப்படி சொல்லியிருக்க வேணாம் வேணா, நான் நிறைய ரிவ்யூலாம் கொடுத்துட்ருப்பேன், அப்படி சொல்ல வேணாம் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இண்டஸ்ட்ரியில்.
ம்.
சினிமாவில் நான் அப்புறம் அதான் அது லிஸ்ட்டு பெருசாக போகும், நான் லிஸ்ட்டு சொல்லணுமா டைம் ஆகுது.
சரி, பரவாயில்ல சார். அப்புறம் இப்போ உங்களுக்கு சீரியலில் மிக பிடிச்ச ஆக்டர்னா யாரை சொல்லுவீங்க?
இப்போ கரண்ட்டில் நிறைய நிறைய புது ஆர்டிஸ்ட். நான் நான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் சீரியல் வாய்ப்பு முன்னாடியே வந்துச்சு.
ஓகே.
ஐ மீன் இஎம்ஐக்கு முன்னாலே டூ தௌசண்ட் செவன்டீன் அதுக்கு முன்னாடி ஃபிஃப்டீன் ஃபோர்டீன்லாம் வந்துச்சு.
ம். ம்.
நான் போகல, ஏன்னா நம்ம வந்து ஒரு தாட் இருக்கும்ல, நம்ம போனால் பெரிய திரையில வெள்ளி திரையில தான் பண்ணணும், சின்ன திரையிலாம் போகக்கூடாது. அப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்து புஷ் பண்ணி சீரியல் தள்ளி விடுச்சு. பட் அதுவும் நல்லா தான் வச்சுக்கோங்க. அந்த பிரேக் நமக்கு தேவை ஆக்சுவலி.
சரி.
ஒரு சின்ன குட்டி பிளாட்ஃபார்ம் வேணும்.
சரி.
அந்த சக்ஸஸ்க்கு குட்டி குட்டி டேஸ்ட் நம்ம நம்ம டேஸ்ட் பண்ணோம்ல.
கண்டிப்பாக, கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
அதனால ஃப்ரம் the ஹார்ட்னா நான் சீரியல் பெருசாக பார்க்கறது இல்லை உண்மையிலே. நான் சீரியல் சீரியல் சீரியஸாக பார்க்கறதில்ல.
ஏன் சார்?
நான் நடித்ததுனால மட்டும் நான் தமிழும் சார் தான் அப்பப்போ பார்ப்பேன். அதுவும் நம்ம டப்பிங்கில் பார்த்துருவோம்.
ஓகே.
அதனால எபிசோட் வீட்டில் தான் பார்ப்பாங்க. அப்படி கேட்டிங்கன்னா இப்போ எனக்கு நான் லாஸ்ட்டில் தீபக் ஒருக்கன் பிடிக்குன்னு சொல்லலாம்.
தீபக் பிடிக்கும். ஓகே.
தீபக் பிடிக்கும்.
அதேமாரி ஒரு ஆக்ட்ரஸ்னால் யார் சொல்லுவீங்க?
ஆஃப்கோர்ஸ் சீரியஸ் நிறைய பேர் புதுசாக வந்துட்டாங்க. எனக்கு சத்தியமாக ஞாபகமே இல்லை எனக்கு. இப்போ யார் இருக்கு, இந்த யார் ஆக்டர்
அதாவது உங்கள் கூட ஜோவியலாக பழகக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ், நல்லா ஒரு என் கூட வந்து கலகலப்பாக பேசுவாங்க, பழகுவாங்க அப்படின்னா யார் யார் சொல்லுவீங்க?
எங்கள் செட்டில் இருக்குது? தமிழ் சார்ஸ் எல்லாருமே சொல்லலாம். மீன் மீராவாக இருக்கட்டும், நட்சத்திராவாக இருக்கட்டும், எனக்கு பேரா பண்ணவங்க இவங்க எல்லாருமே ரொம்ப அதுவும் ஜாலியான டீம் தான் அது.
ஓகே. சரி, இயக்குனர்னா யாரை சொல்லுவீங்க?
இயக்குநர்கள்னா எனக்கு வந்து திருமுருகன் சார், குமரன் சார் ரெண்டு பேருமே சீரியலை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் வைஸ் இவங்க எப்போ லான்ச் ஆனாங்களோ, கிட்டத்தட்ட டென் இயர்ஸ்க்கு முன்னாலே வந்துட்டாங்க, அதுக்கும் முன்னால் வந்துட்டாங்கல்ல, ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு முன்னால்.
ஓகே. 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 ஆமாம். ம்.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இவங்க தொட்ட சீரியல் எல்லாமே ஹிட்டு ரெண்டு பேருக்குமே ரெக்கார்ட்.
ஓகே. ஓகே.
திருமுருகன் சாருக்கு அவர் கொடுத்த டிஆர்பி ரேட்டிங் இப்போ வரைக்கும் இந்தியாவில் வேற எந்த சீரியலும் தொடாதது ஒன்று.
ஓகே.
குமரன் சார் இன்னும் அவர் எந்தெந்த சீரியல் தொட்டா எல்லாமே நம்பர் ஒன் வந்துட்டு இருக்கு.
ஓகே. இப்போ ரெண்டு ஆமாம், இப்போ ரெண்டு பேர்கிட்டமே உங்களுக்கு வந்து அழைப்பு வந்தாக்கா நீங்கள் பண்ணுவீங்களா சார்?
இப்போ போயிட்டு இருக்க சிறகடிக்க ஆசை வரைக்கும்.
நீங்கள் இப்போ எனக்கு நீங்கள் வந்து
ஆ கண்டிப்பாக வந்தால் பண்ண வேண்டியதுதான்.
<laughs>
டெஃபினெட்லி. ஏன்னா ஒவ்வொருத்தட்டையும் ஒன்று கற்றுப்போம்ல.
கண்டிப்பாக சார்.
திருமன் சார் அவர் வந்து லைவ் லொக்கேஷனில் சிங்கிள் ஷாட் நிறையா ஷூட் பண்ணுவார். சிங்கிள் ஷாட் ஒரு பத்து நிமிஷம் போகும் ஷாட் அப்படியே. அது நிறைய ட்ராமா இருக்கும், நிறையா ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அப்படி பார்த்ததில்லை சிங்கிள் ஷாட்டில்.
Okay.
அதுவும் கிராமத்தில் லைவ் லொக்கேஷனில் லைவ் லைட்டிங்கில் வச்சு பண்ணுவார்.
ஓகே.
குமரன் சார் பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக அவர் ஸ்டைல் வேறு. அவர் காமெடி சென்ஸ் நிறையா நிறைய இம்ப்ரூவைஸ் பண்ணிகிட்டே இருப்பார். ஸோ ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு கற்றுப்போம், ஒவ்வொரு விஷயம் கற்றுப்போம்.
Okay okay.
So கண்டிப்பாக கூப்பிட்டா போவேன்.
இப்போது இங்கே உங்களுக்கு வந்து சினிமா வாய்ப்பு வந்து மறுபடியும் உங்களுக்கு இப்போ இது இப்போ அப்கமிங் பிக்சர் ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்க, பண்ணிட்டுருக்கீங்க. அந்த மாதிரி இன் ஃப்யூச்சரில் வந்து பெரிய ஆக்டர்னு கூட தான் நான் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் நடிக்கிற ஆக்டர் யாராக இருக்கும்? விஜயா, அஜிதா, எல்லாரோட?
எல்லாரும் கூட விஜய் சார் அவ்வளோதான் அவ்வளோதாங்க கிளம்பிட்டார் அரசியலுக்கு.
ஆ.
நீங்கள் கேட்குறத பார்த்தா திரும்பி வருவாருன்னு கேட்குறீங்களா? நான் சொல்ல, அவர் தான் சொல்றாரு. ஏங்க அவர் அடுத்து ஜனநாயகம் முடிச்சிட்டாருங்க, படமே முடிஞ்சுச்சு. இனிமேல் அவர் ஒரு யூட்டன் போட்டு வந்தால் தான் உண்டு, கஷ்டம்தான்.
சரி சரி.
எல்லாரும் கூட நடிக்கணும் ஆசை இருக்கு. சி எப் நம்ம பார்த்து வியந்த நடிகர்கள் எல்லாரும், இப்போ அஜித் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், சூர்யா சாராக இருக்கட்டும், Rajini sir, Kamal sir, legends.
யாரோட நடிக்கணும்?
அந்த மாதிரி இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகும்போது நம்ம ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணுறோம், நமக்கு பிடித்த ஆர்டிஸ்ட் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறோம், அந்த இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த ட்ராவல் பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது.
விஜய் சார் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
அது வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு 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 க ஒரு கலைஞராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஆரோக்கியமான விஷயமா இல்லை வந்து அவரோட அடுத்த கட்ட அவரோட அடுத்த கட்ட மூவ்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நம்ம வந்து சி சினிமா ஒரு கட்டத்தில் போர் அடிக்கும். அவர் வந்து ரொம்ப வருஷமாக நடிச்சிட்டு இருக்காரு. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும்னு தோணும். அஜித் சார் பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போதே இன்னொரு ஹாபியும் வச்சுக்கிட்டார். ஏன்னா இது வந்து சிவாஜி சார் வந்து ரஜினி சாரை பார்த்து சொன்ன விஷயம். ஏன்னா அவர் சிவாஜி சார் வந்து பயங்கர பிஸியாக நடிச்சிட்டு இருந்தார். ஒரு ஸ்டேஜில் அவர் ஆக்டிங் கம்மியாக ஆரம்பிச்சு, ஏன்னா ஹீரோவிலேருந்து இறங்கிட்டாரு. அப்போ அவர் வந்து ஃபீல் பண்ணார், நான் எப்படி, ஏன்னா அவர் டைமே இருக்காது, அவர் ஸ்டூடியோலேயே தூங்கி அங்கேயே கால் ஷீட் போயிட்டே இருக்கும், நடிச்சிட்டே இருப்பார். ஒரு ஸ்டேஜில் அவர் ஃப்ரீயாக இருக்கும்போது அவர் ஃபீல் பண்ணாராம். அப்போ ரஜினி சார் பார்த்து கேட்டாங்க, பரவாயில்ல நீ வந்து இப்போவே நீ ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்ட, சினிமா இல்லாட்டியும் ட்ராவல் பண்ணுற அப்படிலாம் சொன்னார். அஜித் சார் கிட்டத்தட்ட அந்த ஸ்டேஜ் வந்துட்டார். சினிமா ப்ளஸ் அப்டேட் ரேஸ் போகிறாரு, டூர் போகிறாரு, பைக் டூர் போகிறாரு. அப்போது இன்னொரு விஷயம் தேவைப்படுது உங்களுக்கு. ஏன்னா சினிமா ஒரு கட்டத்தில் ஒரு அலுப்பு தட்டும், போர் அடிக்கும், ஒரு ஆல்டர்னேட் தேவைப்படும்.
ஓகே.
ஸோ விஜய் சாருக்கு வந்து அவர் அரசியல் போகணும்னு நினைக்கிறாரு. ஓகே, குட் தானே.
நல்ல விஷயம்.
சர்வேல் ஆஃப் the fittest யாருக்கு பலம் இருக்கு? ஐபிஎல் மாதிரி தான் நான் பார்க்குறேன். யார் ஜெயிச்சு திறமையானவங்க அடித்து வர போகிறாங்க, சிக்ஸ் ஃபோர் அடித்து ஜெயிக்க போகிறாங்க.
சரி.
ஒரு மேட்ச் பார்க்குற மாதிரி எலெக்ஷன் பார்க்க போகிறாங்க.
ஓகே. இல்லை அவர் வந்து ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா? எப்படி ஒரு கலைஞரா அவர் ஒரு நல்ல ஆட்சி கொடுப்பாரு?
இல்லை, அதுக்கு நம்ம சொல்ல முடியாதுல்ல. நல்லாட்சி கொடுப்பாருன்னா ஓகே கொடுக்கட்டும். யார் புதுசாக வந்தாலும் நல்லாட்சி கொடுப்பாருன்னு தான் எதிர்பார்ப்பாங்க.
சரி.
இப்போ என்னால் கருத்து சொல்ல முடியாதுல்ல.
இது வந்து ஆட்சிக்கு வந்தாலும் சொல்ல முடியும்.
ஓகே.
அவர் புதுசு உள்ள வந்து புது பேட்ஸ்மேன் உள்ளே வந்துட்டாரு. அவர்
அவர் வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் கேட்குறாரு. அப்போ நீங்கள் பண்ணுவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க.
அது இப்போ தெரியாது இல்லையா, அதையும் சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா ஓட்டிங் is two personal.
சரி.
அது நம்ம ஒரு கலைஞராக ஓகே, அவர் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்காருன்னு நான் பார்க்குறேன். அதை அப்படி தான் பார்க்குறேன். அவருடைய மாஸ் அண்ட் பாப்புலாரிட்டியை வந்து பாலிடிக்ஸ் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. It's a good move. அந்த மாதிரி அவர் ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காரு. இந்த கோயம்புத்தூர் போகும்போது நிறைய இது கூட்டம்லாம் வந்துச்சு, அதெல்லாம் ஓகே. பட் நான் சப்போர்ட் பண்ணுவேனா அப்படிங்கிறது அது பொறுத்து தான் பார்க்கணும். சில்வர் ஸ்க்ரீனில், பெரிய ஸ்க்ரீனில் டைரக்ஷன் அண்ட் ஆக்டிங் தான் ரொம்ப கஷ்டம்.
ம். ஓகே.
அவ்வளோ ஈஸியாக வேலை வாய்ப்பு கிடைக்காது.
சரி.
ஆனால் ஒரு ஹிட்டு கிடைச்சா பெரிய லைஃப். உண்மையிலே இப்போது மாடலிங்கும் பார்த்தீங்கன்னா, மாடலிங்காக இருக்கட்டும், கேஸ்டிங்காக இருக்கட்டும், இப்போ நாங்கள் டென் இயர்ஸ்க்கு முன்னால் ட்ரை பண்ணும்போது கேஸ்டிங் ஏஜென்ட்டுங்கிற மாதிரி யாருமே கிடையாது. ஆஃபீஸ் கண்டுபிடிச்சி போகணும். இப்போ அப்படி இல்லை, ஏஜென்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணால் அவங்க ஆடிஷன் கூப்பிட்றாங்க. பாம்பே அளவுக்கு இன்னும் தமிழ்நாடு வரல. பாம்பேல இன்னும் கொஞ்சம் கிளியராக இருக்குது.
ம்.
ஐ மீன் நடிக்கிறதுக்கு சொல்கிறேன். ஒரு இயக்குனர், ஒரு கேமராமேன், ஒரு எடிட்டர், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு ஆர்டிஸ்ட், அந்த மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் ஆகிட்டாங்கன்னா இப்போ காலேஜில் நம்ம செட்டாக இருப்போம்ல ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும்.
ஓகே. ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
இப்படி ஒரு டீம் இருந்தாங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறது ஈஸின்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
எனக்கு வந்து ரஜினி சார் பிடிக்கும், நார்த்தில் ஷாருக் கான் பிடிக்கும், Will Smith பிடிக்கும்.
சரி. Will Smith.
ஏன்னா இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்து ரொம்ப டஃப்பான ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்து அங்கே டாப்பில் வந்துருப்பாங்க.
Okay.
ஸ்ரீதர் சார் வந்து இயக்குனர், அவர் கொடுக்காத ஹிட் இல்லை. அவர் Introduce பண்ண நடிகர்கள் எல்லாம் பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க.
Okay. Okay.
ஆனால் சியான் விக்ரம்க்கு வந்து செட் ஆகல அவர் டைரக்ஷன், அவர் பிரேக் கிடைக்கல.
Okay. Okay. Okay.
அப்புறம் எத்தனை வருஷம் ட்ராவல், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்து பிரபுதேவாக்கு வாய்ஸ் கொடுத்துட்டு, பட் அவர் அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஆளாக வந்துட்டார்.
ம். ஓகே.
ஸோ இவங்கெல்லாம் எனக்கு இன்ஸ்பிரேஷன்.
ஓகே.
ஸோ ரஜினி சார் இருக்கிறத Ajith sir, Chiyaan Vikram sir, of course இப்போ எஸ்கே வளர்ந்து வர விதம் பார்த்தா ரொம்ப செமையாக இருக்குது.
ம். ம்.